கொஞ்ச நாளாக எங்கே பார்த்தாலும் சளி, இருமல், காய்ச்சல் தான். அந்த சளி ரொம்ப நாள் இருக்கும்போது என்ன ஆகும்னா நெஞ்சில் கட்டிக்கும். அந்த சளியை கரைச்சி மோஷன் வழியாக வெளியே வரத்துக்கு இந்த மாதிரி கஷாயம் செஞ்சு குடித்தோம்னா கண்டிப்பாக நல்லா ரிலீஃப் கிடைக்கும். இது எப்படி செய்யலாம், என்னென்ன ஆட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். இதுக்கு ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு, சின்னதாக இருந்தால் மூணு நாலு அப்படி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு மூணு லவங்கம் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஏலக்காய் மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம், அப்படியே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அது கூட ஒரே ஒரு பூண்டு, இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிறேன். இது கூட ஒரு பத்து மிளகு, நான் சொல்கிற அளவுனா ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு. அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டு அகெயின் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணி இன்னும் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு தான் அரையும், இதுக்கு மேலே ரொம்ப அரையாது. ஏன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி இல்லையா, அதனால். ஸோ இந்த மிக்சியில் ஓரம் எல்லாம் ஒட்டியிருக்கிற ஜீரகம் மிளகு எல்லாமே வந்துட்டு இது மாதிரி தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஒரு டம்ளர் வர அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற ப மேலே இருக்கிறவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வேறு மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் மாறும். ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் தான் கரெக்டாக இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு பாலாடை அந்த மாதிரி மட்டும்தான் கொடுக்கணும். இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்துட்டு ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கான அளவு. இது நல்லா வந்துட்டு இப்போ கொதி வரணும். இந்த கொதி வர சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா நமக்கு சளிக்கும் சரி, நம்மளோட இருமலால் வந்து இரு தொண்டெல்லாம் வந்து புண்ணாக இருந்தாலும் அதை ஆற்றி கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க சிம்லேயே வச்சு பொறுமையாக கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னா அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நமக்கு வாட்டரில் அப்சர்வ் ஆகி ரெடி ஆயிடுச்சும். இதை ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தோம்னா அந்த சாறு ஃபுல்லாகவும் வாட்டரில் நல்லா இறங்கிரும். ஆஃப்டர் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாம். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சளிக்கு எதிரான நல்ல மருந்து தான். இது மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் பொறுமையாக வந்தாலும் ஈஸியாக உள்ளே இருக்கக்கூடிய எல்லா சளியுமே வெளியேற்றுறதுக்கு இது உதவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது இப்படியே குடிக்க முடியல அப்படின்னா இது கூட ஒரு ஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரியவங்க ஒரு ஆஃப்டர் ஒரு எல்டர்ஸ் இருக்காங்கன்னா இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் குடித்தா போதும். இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஹீட்டு கொடுக்கக்கூடியது. ஸோ அரை வந்து அரை டம்ளர் வந்து குடித்தா போதும். இது சாப்பிட்ட பிறகு படுக்கும்போது குடிக்கணும். இதுக்கப்புறம் இது குடித்த பிறகு வேறு எதுவும் சாப்பிடவும் கூடாது.